தான் தயாரிக்கும் படங்களின் வெளியீட்டு தேதியை பட பூஜை அன்று அறிவித்து விடுவது நடிகர் விஷாலின் வழக்கம். ஏற்கனவே அவரின் விஷால் பிலிம் ஃபேக்டரி சார்பில் தயாரித்த நான் சிகப்பு மனிதன் மற்றும் பாண்டி நாடு போன்ற படங்கள் சொன்ன தேதியில் வெளியாகியது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் இப்போது விஷால் நடித்து தயாரிக்கும் பாயும் புலி திரைப்படத்தை விநாயகர் சதுர்த்தி அன்று வெளியிட திட்டமிட்டு இருக்கிறார் விஷால். பட பூஜை என்று வெளியீட்டு தேதி அறிவித்து இருந்த விஷால் தற்போது சொன்னபடி படத்தை வெளியிடுகிறார். ஆனால் நிறைய விஷயங்களில் நடிகர் விஜயை பின்பற்ற தொடங்கியிருக்கிறார் விஷால். நடக்கும் நிகழ்வுகளை வைத்து பார்க்கும்போது அப்படிதான் தோன்றுகிறது. விஷால் விஜய் எந்த விஷயங்களில் பின்பற்றுகிறார் என்று பார்க்கலாம். புலி திரைப்படத்தில் பணியாற்றியவர்களுக்கு தங்க நாணயங்களை பரிசளித்தார் விஜய். பாயும் புலி திரைப்படத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு தங்க நாணயங்களை வழங்கினார் விஷால். புலி என்று விஜயின் படத்திற்கு பெயர் இடப்பட்டது. பாயும் புலி என்று பெயர் வைத்தார் விஷால். இது தற்செயலாக நடந்தது போல் தெரியவில்லை. விநாயகர் சதுர்த்தி அன்று புலி திரைப்படம் வெளியாகும் என்று அறிவிப்பு வந்தது. பாயும் புலியே அதே தேதியில் வெளியிடுகிறார் விஷால். புலி படத்தின் பாடல் வெளியீடு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி என்று வெளியானது. அறிவிப்பு வந்தவுடனே பாயும் புலியின் பாடல்களையும் அதே தேதியில் வெளியிட முடிவு செய்திருக்கிறார் விஷால்.